கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வேதனை, கண்ணீர், மரணப்படுக்கை, வறுமை என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். அடிக்கிற புயல் எந்த ரூபத்தில் எந்த பக்கத்தில் இருந்து அடிக்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் திகைத்தவர்களாக இதிலிருந்து நான் எப்படி மீளுவேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவாதி தேவன் சொல்கிற அவர்கள் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும் என்று சொல்லி வாக்கருளுகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எஸ்தர் புஸ்தகத்தில் நாம் வாசிக்க சில மொர்தெகாய் அரண்மனை வாசலில் இருந்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆமானோ ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்தது மட்டுமில்லாமல் மொர்தெகாயின் நிமித்தம் இஸ்ரேல் மக்களை பூண்டோடு அழிக்கும்படி சதி திட்டம் தீட்டினான். ஆனால் கர்த்தர் அதை மாறுதலாய் மாற்றி அமைத்தது மட்டுமில்லாமல் மொர்தெகாயுடைய வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றினார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமானுக்கு ஆக வைத்திருந்த பதவியை மொர்தெகாய்க்கு கொடுத்தார். மொர்தெகாய்க்காக நியமிக்கப்பட்ட தூக்கு மரத்தில் ஆமானை போட்டு வைத்தார். ஆமாங்க, தேவன் அதிலேயும் நன்மை ஏற்பட செய்தார். ஏன்னா அரண்மனை வாசலில் இருந்தவன் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அமரச் செய்த தேவன் இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நடக்கிற எத்தனையோ கஷ்டங்கள் வேதனைகளை கண்டு நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இது என்னவாக முடியுமோ என்று சொல்லி. இல்லைங்க, அதை நன்மைக்கு எதுவாக மாற்றுகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஒரு தேவனுடைய மகள் இன்டர்வியூக்கு கிளம்பச்சில பஸ்ஸை தவற விட்டாள். ஐயோ, இந்த பஸ்ஸை விட்டுட்டோமே, சரியான நேரத்துக்கு இன்டர்வியூக்கு போகலைன்னா நம்ம அதிலிருந்து நீக்கப்படுவோமேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது அடுத்த பஸ்ஸில் பயணிக்க வேண்டிய கட்டாயத்தில் நிறுத்தப்பட்டாள். அப்பொழுது அவளும் அந்த பஸ்ஸில் பயணித்து கொண்டு இருக்கிற வேளையில் அவள் தவறவிட்ட பஸ் ஒரு விபத்துக்குள்ளாகி அநேகர் உயிரிழந்தார்கள். இதை கண்ட மகள் தேவாதி தேவனுக்கு நன்றி சொன்னார். கர்த்தாவே, என் ஜீவனை நீ காத்த கிருபைக்காக நன்றி என்று சொன்னது மட்டுமல்லாமல் அந்த இன்டர்வியூவில் சரியான நேரத்துக்கு போய் சென்று அதில் அட்டன் பண்ணது மட்டுமல்லாமல் அதில் ஆஃபர் லெட்டர் கிடைக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்யும்படியாக கர்த்தர் கடந்து வந்திருக்கிறார். நடக்கிற வேதனை, விபத்து, கண்ணீர் என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறீர்களா? அதில் உங்களுக்கு ஒரு நன்மை வைத்திருக்கிறார். கலங்காதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.